அவங்களுக்கு மட்டும் எப்படி இவ்வளோ நீளமாக முடி இருக்கு அப்படின்னு ஆச்சரியப்பட்டுக்கிட்டே இருந்தால் எப்படி? நம்மளும் அதுக்கான முயற்சி எடுக்கணும் இல்லையா? வாங்க அது எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாம். நம்ம தோட்டத்துலேருந்து பறிச்ச கருவேப்பிலை நல்லா நாலு கைப்பிடி அளவுக்கு ஒரு பாத்திரம் நிறைய எடுத்துக்கிட்டேன். இப்போ அடுப்பு பற்ற வச்சு ஒரு கடாய் வச்சுக்கோங்க. ஒரு பத்து வரமிளகாய் எடுத்து நல்லா எண்ணெய் விடாமல் நல்லா முறு முறுன்னு நல்லா வறுத்து எடுத்துருங்க. இப்போ அதே பாத்திரத்தில் நாலு கைப்பிடி அளவுக்கு கருவேப்பிலை எடுத்திருக்கேன். நல்லா அலசிட்டு ஈரம் இல்லாமல் நல்லா மொறு மொறுன்னு ஆகிற அளவுக்கு கைவிடாமல் இந்த பதத்தில் வர வரைக்கும் நல்லா வறுத்து இது ஒரு பாத்திரத்தை எடுத்து வச்சிடலாம். இப்போ அதே கடாயில் ஒரு டீஸ்பூன் எண்ணெய் விட்டு ஒரு டேபிள் ஸ்பூன் கடலைப்பருப்பு, ஒரு டேபிள் ஸ்பூன் உளுத்தம் பருப்பு சரிசமமாக எடுத்துட்டு இதையுமே பொன்னிறமாக வறுத்துட்டு தனியாக எடுத்து வச்சிருங்க. ரெண்டு டீஸ்பூன் அளவுக்கு பெருங்காயத்தூள், ஒரு டீஸ்பூன் அளவுக்கு கல்லுப்பு தேவைக்கேற்ற மாதிரி நீங்கள் போட்டுக்கலாம். நான் கல்லுப்பு வந்து கொஞ்சம் ஈரமாக இருக்குங்கிறதுனால லைட்டாக இதை வறுத்து போட்டுக்கிறேன். இப்போ இது எல்லாத்தையும் ஆற வச்சு மிக்சி ஜாரில் போட்டு அரைச்சி எடுத்தோம்னா அருமையான ஆரோக்கியமான கருவேப்பிலை பொடி ரெடி. ஓகே ஓகே ஃபர்ஸ்ட் நீங்கள் சொன்ன முடிக்கும் இதுக்கும் என்ன சம்மந்தம் தானே கேட்குறீங்க. கருவேப்பிலையை தினமும் இந்த மாதிரி உணவுல ஏதோ ஒரு வகையில் இட்லி பொடியோ இல்லை கருவேப்பிலை வெறுமனே சாப்பிட்டு பாருங்க. முடி கருங்கருன்னு வளர்றது மட்டும் இல்லாமல் அடர்த்தியாகவும் நீளமாகவும் வளரும். ட்ரை பண்ணி பாருங்க.